அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி மைக்ரோசாஃப்ட் வேர்டில் கற்றுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் ஆஃப் டேபிள். எப்படி வந்து டேபிளை வந்து எப்படி வந்து நம்ம வந்து மைக்ரோசாஃப்ட் வேர்டில் பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித்தரோம். ஸோ இது வந்து முதல் பார்ட்டு. இதில் ரெண்டாவது பார்ட் இருக்குது. ஸோ அந்த பார்ட்லேயும் ரொம்ப விரிவாக முக்கியமான அலுவலகத்துக்கு அவசியமான விஷயங்களை பற்றியும் நான் வந்து தொடர்ந்து சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் எப்படி டேபிள் இன்சர்ட் பண்ணுறது, எப்படி ரோ அண்ட் காலம்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணுறது, அதை எப்படி டெலிட் பண்ணுறது, ஒரு டேபிள் எப்படி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் செல்கள் எப்படி மெர்ஜ் பண்ணுறது, அப்புறம் செல் அலைன்மெண்ட் எப்படி பண்ணுறது, ஸோ அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
ஒரு டேபிள் அப்படின்னு இன்சர்ட் பண்ணுறதுக்கு மொத்தம் 3 டைப்ஸ் இருக்குது. ஸோ அதில் மொதல் டைப் என்ன பார்க்க போகிறோம், எப்படி நம்ம வந்து ஒரு டேபிள் இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல அதுக்கு செய்ய வேண்டியது, நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஹோம் இன்சர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்கு இல்லையா, அந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த டேபிள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நிறைய பாக்ஸாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் நீங்கள் வந்து உதாரணமாக எனக்கு வந்து ஒரு 3 காலம் வேணும், 2 ரோ மட்டும் வேணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வச்சுக்கணும். 3 காலம் 2 ரோ அப்படி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 3 காலம் இருக்கிற மாதிரியும் 2 ரோ இருக்கிற மாதிரி ஒரு டேபிள் வந்து உங்களுக்கு வந்து இன்சர்ட் ஆகிடும். ஸோ இதுக்குள்ளே நம்ம எப்படி டைப் பண்ணுறது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, உதாரணமாக இப்போ நம்பர் அப்படின்னு டைப் பண்ணுறேன் அப்படின்னா டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் வந்து இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு டேப் அப்படின்னு நீங்கள் அழுத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அடுத்த செல்லுக்கு அது வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ டேப் அப்படின்னு கொடுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், நேம் அப்படின்னு வந்துருச்சு. அடுத்த டேப் கொடுத்தீங்கன்னா ஏஜ் அப்படின்னு வரும். அகைன் டேப் கொடுக்கும் பொழுது இங்கே வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம், அகைன் நேம், அதுக்கப்புறம் டேபு 20. அகைன் டேப் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே இன்னொரு ரோ வந்து உங்களுக்கு இன்சர்ட் ஆகும். ஸோ டேப் அப்படிங்கிற கீ தான் அடுத்த செல்லுக்கு போகிறதுக்கூடிய ஷார்ட்கட் கீ. ஸோ கடைசியாக இருக்கக்கூடிய அந்த செல்லில் வச்சுக்கிட்டு நீங்கள் டேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு ரோ வந்து உங்களுக்கு வந்து இன்சர்ட் ஆகிடும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இப்போ இன்னொரு டேபிள் எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வழி. இன்னொரு மெத்தடில் எப்படி கொண்டு வரான்னு பாருங்கள். ஸோ நான் வந்து இங்கே இந்த இடத்துல கிளிக் பண்ணுறேன், ஒரு என்ட்ரு பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இன்னொரு மெத்தடில் டேபிள் இன்சர்ட் பண்ணுறேன். எப்படின்னா, ஸோ இதே இன்சர்ட் மெனுவில் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து டேபிள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் தனியாகவே insert table அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இருக்குல்லையா insert table. So இந்த insert table அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த insert table அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நம்பர் ஆஃப் காலம் எவ்வளவு, நம்பர் ஆஃப் ரோ எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கும். இப்போ நம்ம வந்து உதாரணமாக நம்ம வந்து 3 ரோவும் 3 காலமும் 2 ரோ மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியே வந்துடும். ஸோ ஒன்று வந்து நம்ம வரைகிறது, அதாவது டேரெக்டாக நம்ம வந்து இன்சர்ட்டில் போயிட்டு டேபிளில் இப்படி நம்ம செலக்ட் பண்ணி பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம், insert table போய் insert table போயிட்டு நமக்கு எத்தனை காலம் எத்தனை ரோ வேணும்னு செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். ஸோ இது அதே சேம் தான், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ இது ஒரு வழி. இன்னொரு வழி என்ன இருக்குன்னா, அதே மாதிரி இங்கே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு அடிச்சுக்கோங்க. என்ட்ரு அடிச்சுட்டு insert table போனீங்க அப்படின்னா ட்ரா டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நல்லா கவனமாக பாருங்கள். இந்த ட்ரா டேபிள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு முதல்ல என்ன பண்ணணும்னா இப்படி ஒரு இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ட்ராக் பண்ணணும். இந்த மாதிரி ட்ராக் பண்ணும்போது உங்களுக்கு முதல்ல ஒரு பாக்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், எந்த இடத்துல இப்படி இப்படி கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்படி இழுத்தீங்கன்னா ஜஸ்ட்டு ட்ரா பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் மாதிரி அங்கே வந்து உருவாயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே எந்த டிசைனில் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் டேபிளை நீங்கள் வந்து ஒரு ஒரு செல்லு மாதிரி, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன செல்லு, இதெல்லாம் ஒரு செல், இந்த செல்லுக்குள்ளே நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ இதை விட்டு வெளியே வர்றதுக்கு ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா வெளியே வந்துடும். ஸோ இதுக்குள்ளேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட்ஸை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். சரியா? இதுதான் வந்து 3 வழிகள். சரி, இப்போ அடுத்ததாக எப்படி வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்பருக்கும் நேமுக்கும் இடையில ஒரு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சிம்பிள் வரும். இந்த பாருங்க, இந்த வருதா? ஸோ கிளிக் பண்ணிட்டு இப்படி நகர்த்துனீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ஜஸ்ட் ஆகும். எந்த இடம் அப்படின்னா ஸோ இந்த இடம். ஸோ இந்த பாயிண்ட்டை என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்டையும் கிளிக் பண்ணிவிட்டு கீழே மேலே கீழே நகர்த்துனீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் தெரியுதா? ஸோ இப்படி கீழே இறக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் லைவாக செஞ்சு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிட்டு இப்படி கீழே எவ்வளோ தூரம் இறக்கணுமோ நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். சரியா? அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படி தான். ஸோ எப்படி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணுமோ எல்லாமே அது பக்கத்தில் போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதுதான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மெத்தட். சரி, இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டேபிளெல்லாம் எப்படி நம்ம திருப்பி டெலிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதில் கிளிக் பண்ண இந்த கார்னர் இருக்குல்ல, அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த நீங்கள் இந்த டேபிளுக்குள்ளே போனாலே அந்த ப்ளஸ் மாதிரி மேலே ஒரு சிம்பிள் வரும். எந்த சிம்பிள்னா நீங்கள் பாருங்கள், இந்த டேபிளுக்குள்ளே நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு டேபிளை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம். சரியா? ஸோ அப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே போனீங்க அப்படின்னா மேலேயே டேபிள் லேஅவுட் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்கும். இந்த டேபிள் லேஅவுட் அப்படிங்கிற இந்த மெனுவை கிளிக் பண்ணுங்கள். சரியா? கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே டெலிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிட் டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டெலிட் டேபிள் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ டெலிட் டேபிள் கொடுத்த உடனே அந்த டேபிள் வந்து டெலிட் ஆகிடும். அகைன் இதையும் டெலிட் பண்ணணும். அதே மாதிரி கிளிக் பண்ணுங்கள், டெலிட்டு டேபிள். அதே மாதிரி இதுக்குள்ளே கிளிக் பண்ணுங்கள், டெலிட்டு டேபிள். இதுதான் வந்து டேபிளை டெலிட் பண்ணுறதுக்குரிய மெத்தட். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டேபிள் நம்ம வந்து உருவாக்கிட்டு அந்த டேபிளில் எப்படி ரோ காலத்தை நம்ம புதுசாக ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அகைன் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டேபிளை இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ இன்சர்ட் டேபிளில் போயிட்டு ஜஸ்ட்டு 3 காலம் 2 ரோ மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு டேபிளை முதல்ல நான் இன்சர்ட் பண்ணுறேன். 3 காலம் 2 ரோ. இதில் வந்து நம்பர், நேமு, ஏஜ் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக டைப் பண்ணிடுறேன். டேப் கொடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது மாதிரி வந்துடுது. சரி, இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து எப்படி வந்து ஒரு காலத்தை ஒரு ரோ வந்து ஆட் பண்ணுறது, இடையிலவே எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த 101, 102, 103 அப்படின்னு இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருக்குறேன். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா அந்த 102க்கும் இந்த 103க்கும் இடையில ஒரு ரோ வந்து இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிம்பிள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல ஜஸ்ட் என்ன செய்யணும், ரைட் கிளிக் பண்ணணும். சரியா? அந்த ரைட் கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல இன்சர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு வரும். இந்த இன்சர்ட்டில் பார்த்தீங்கன்னா எங்கே பண்ணணும், இந்த 103க்கும் 102 இதுக்கு இடையில தான் ஒரு ரோ வரணும். அப்போ 103ஆம் நம்பரில் வச்சுட்டு ஒரு ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் இன்சர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் வந்து இன்சர்ட் ரோஸ் அபோவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ கொடுத்த உடனே என்ன செய்யணும்னா உங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு ரோ வந்து இன்சர்ட் ஆகிடும். இந்த ரோ இன்சர்ட் ஆயிடுச்சா? ஸோ இது வந்து நமக்கு அடிஷ்னலாக நமக்கு வந்து புதுசாக உருவான அந்த ரோ. சரியா? ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து இப்போ நம்ம வந்து டேப் கொடுத்தா இன்னொரு செல் அடுத்தடுத்த செல்லுக்கு மூவ் ஆகுது. அதே ப்ரீவியஸ் செல்லுக்கு வரணும் அப்படின்னா கீபோர்டில் ஷிஃப்ட் டேப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி உள்ள செல்லுக்கு வந்துடும். சரியா? ப்ரீவியஸ் செல்லில் போய் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் ஷிஃப்ட் டேப் அப்படிங்கிற கீயை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ நம்ம புதுசாக ஒரு ரோ வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஒரு காலம் வேணும். இப்போ உதாரணமாக நேமுக்கும் ஏஜுக்கும் இடையில ஒரு காலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் அப்படிங்கிற செல்லில் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இன்சர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு இருக்குது. ஸோ அந்த இன்சர்ட்டில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா insert columns to the right அப்படி, சாரி லெஃப்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ லெஃப்ட் அப்படின்னு கொடுத்த உடனே என்ன ஆகும், உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு காலம் வந்து உங்களுக்கு வந்து இன்சர்ட் ஆகிடும். ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுறோம், இன்சர்ட்டில் போகிறோம், லெஃப்ட் அப்படின்னு கொடுக்கும்பொழுது இங்கே பார்த்தீங்களா, ஸோ புதுசாக வந்து ஒரு காலம் வந்து இன்சர்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து புதுசாக வந்து நம்ம ஒரு காலம் வந்து இன்சர்ட் பண்ணக்கூடிய மெத்தட். சரி, இப்போது இதே மாதிரி எனக்கு வந்து இந்த காலத்தை வந்து நான் டெலிட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் எந்த காலம் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த காலத்தில் வச்சுட்டு ஒன்று இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே டெலிட் செல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டெலிட் செல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு என்டையர் காலம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா டெலிட் ஆகும். இது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா இந்த கார்னரில் இப்படி இந்த மாதிரி கிளிக் பண்ணணும். இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி டெலிட் காலம்ஸ் அப்படின்னு சொல்லிலே வந்துடும். டெலிட் காலம்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். கிளிக் பண்ணாலும் டெலிட் ஆகிடும். இது இன்னொரு வழி. மூணாவது வழி என்ன அப்படின்னா நேராக டேபிள் லேஅவுட்னு ஒரு மெனு இருக்குது. அந்த டேபிள் லேஅவுட்டில் போனீங்கன்னா அங்கே டெலிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கேயும் ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த வழியினாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் டெலிட் காலம் அப்படின்னு கொடுத்த உடனே அந்த காலம் வந்து டெலிட் ஆகிடும். அதே மாதிரி இப்போ இந்த ரோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒன்று அந்த ரோலை அந்த ரோலை கர்சர் அப்படி பாயிண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்படி உள்ளே இருக்கிற மாதிரி பிளிங்க் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்க, அதே மாதிரி ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டெலிட் செல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் டெலிட் என்டையர் ரோ அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அந்த ரோ வந்து டெலிட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ரோவை இன்சர்ட் பண்ணக்கூடிய மெத்தட் அண்டு டெலிட் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வேறு ஏதாவது வழி இருக்கா டெலிட் பண்ணுறதுக்கு அப்படின்னா இங்கே இரேசர் அப்படின்னு சொல்லி இதிலே இருக்கும். டேபிள் லேஅவுட் மெனுவில் டேபிள் லேஅவுட் மெனுவில் இரேசர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அந்த இரேசரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ உதாரணம் இதுக்கு மேலே அப்படியே வச்சு இப்படி ஜஸ்ட்டு ட்ரா பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லே என்ன செஞ்சிடும், டெலிட் ஆகிடும். ஆனால் இது பெரும்பாலும் இந்த மாதிரி பண்ணுறதா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பட் நீங்கள் டேரெக்டாக டெலிட் பண்ணுறது டெலிட் ரோ காலம் இந்த மாதிரி டெலிட் பண்ணுறது தான் பெட்டர். சரியா? ஸோ கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன், பழையபடி நான் கொண்டு வந்துடுறேன். சரி, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்பிளிட் டேபிள் ஸ்பிளிட் செல் அப்படின்னா என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அடுத்ததை பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தெரியாமல் நீங்கள் வந்து இரேசரை நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க, இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ஜஸ்ட் எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா அது மறைஞ்சிரும். சரியா? ஓகே, இருக்கட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இந்த 101, 102, 103 இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த 102க்கு அப்புறமா இந்த ரோவையே நான் அந்த இன்னொரு ரோ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இதையே நான் என்ன செய்கிறேன், தனியாக வந்து எனக்கு ஸ்ப்ளிட் பண்ணணும், கீழே தனியாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் எதை தனியாக பிரித்து கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அதில் வந்து முதல்ல கர்சர் வச்சுக்கணும். இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருக்கணும், இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருக்கணும், அல்லது இந்த காலத்தை செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் 103ல் பிளிங்க் பண்ணியிருக்கிறேன். பிளிங்க் பண்ணிவிட்டு பிளிங்க் ஆகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதில் ஸ்பிளிட் டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஸ்பிளிட் டேபிள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த டேபிள் வந்து இப்படி பிரிஞ்சிரும். இந்த மாதிரி பிரிஞ்சிருச்சா? ஸோ இதுதான் வந்து டேபிளை வந்து பிரிக்கக்கூடிய மெத்தட். ஸோ இப்போ டேபிள் வந்து பிரிஞ்சிருச்சு. ஜஸ்ட் என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். திருப்பி சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல வச்சுட்டு எந்த இடத்துல சேர்க்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு டெலிட் அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணாலே திருப்பி போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். இப்போ இதுதான் வந்து ஸ்பிளிட் செல் அண்டு திருப்பி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பிளிட் செல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். உதாரணமாக இப்போ நம்ம ஒரு செல் இருக்குது, இந்த செல் இருக்குன்னு வச்சுக்கணும். இந்த செல் இருக்குது, இந்த செல்லை வந்து ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கிறது? இது நடுவில் ஒரு கோடு மாதிரி வரணும் அப்படின்னா ஒன்று நீங்கள் டேரெக்டாக இன்செர்ட் அப்படிங்கிற என்ன செய்யணும், நேராக என்ன செய்யணும், டேபிள் டிசைனில் போயிட்டு இங்கே வந்து டேபிள் லேஅவுட்டில் போயிட்டு என்ன செய்யணும், அந்த ட்ரா டேபிள்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இது கிளிக் பண்ணிவிட்டு இப்படி இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகும். இது கொஞ்சம் சிரமமான வேலை. இதுக்கு இன்னொரு வழி இருக்குது என்ன அப்படின்னா ஸ்பிளிட் செல் அப்படிங்கிற ஆப்ஷன். நீங்கள் ஸ்பிளிட் செல் அப்படின்னு கொடுத்த உடனே எத்தனை காலம் எத்தனை ரோவாக இந்த செல்லை வந்து நான் பிரிக்கணும் அப்படின்னு கேட்கும். ஸோ நான் என்ன செய்யறேன், ரெண்டு காலம் ஒரு ரோவாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். புரியுதா? இதுதான் வந்து ஸ்பிளிட் செல் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போது ரெண்டு காலம் நாலு ரோவாக பிரிக்கணும் இந்த செல்லுக்குள்ளே அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி தான் இதுக்குள்ளே கர்சர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளிங்க் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டு இதை கிளிக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஸ்பிளிட் செல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இங்கே ரெண்டு காலம் நாலு ரோ அப்படின்னு வைக்கிறேன். ஓகே கொடுங்க, வந்துருச்சா? ஸோ ஒரே செல்லுக்குள்ளே என்ன ஆகிடுச்சு உங்களுக்கு வந்து 2 காலம் அண்ட் அகெயின் என்னது 4 ரோ இருக்கிற மாதிரி செட் ஆகிடும். சரி, இப்போது இன்னொரு சின்ன இஷ்யூ என்ன இருக்குன்னா, இப்போ இதை வந்து நான் மெர்ஜ் பண்ண முடியுமா? இந்த செல்லையும் இந்த செல்லெல்லாம் அப்படி ஒன்றோட திருப்பி மெர்ஜ் பண்ண முடியுமானா பண்ண முடியும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஒன்று நீங்கள் ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே இங்கே வந்து மெர்ஜ் செல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை கொடுத்தாலும் மெர்ஜ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் திருப்பி அகெயின் இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு இங்கேயே மெர்ஜ் செல், அதாவது டேபிள் லேஅவுட் மெனுவில் மெர்ஜ் செல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மெர்ஜ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நம்பர் நேம் ஏஜை செலக்ட் பண்ணிவிட்டு நான் அதே மாதிரி நான் மெர்ஜ் செல் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இப்படி சேர்ந்துக்கிடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ திருப்பி கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். ஸோ இதுதான் வந்து மெர்ஜ் செல் ஆப்ஷன் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபிட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். திருப்பி இந்த டேபிளை நான் வந்து டெலிட் பண்ணிக்கிறேன். ஸோ முதல்ல என்ன பண்ணணும், ஜஸ்ட் இந்த டேபிளுக்குள்ளே கர்சரை வச்சுட்டு நேராக டேபிள் லேஅவுட்டுக்கு போயிட்டு டெலிட் டேபிள் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ புதுசாக ஒரு டேபிள் இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட்டில் போங்க, டேபிள் அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி 3 காலம் 3 2 ரோ இருக்கிற மாதிரி ஒரு டேபிளை ஃபஸ்ட்டு உருவாக்குங்க. ஸோ நான் என்ன செய்கிறேன், ரோல் நம்பர், நேமு, ஏஜ் இருக்கிற மாதிரி ஒரு டேட்டாவை வந்து நான் உருவாக்குறேன். சரியா? ஸோ 1002 குமார். ஸோ இந்த மாதிரி ஒரு டேபிளை என்ன செஞ்சுக்கிறேன், நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டேபிளை இப்படி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நேராக எங்கே போகணும் அப்படின்னா இதில் ஹெயிட்டு விட்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஹெயிட்டு விட்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் லேஅவுட் அப்படிங்கிற மெனுவில் இருக்கக்கூடிய இந்த ஹெயிட்டு அண்டு விட்த் அப்படிங்கிறது. இந்த ஹெயிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, இந்த செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ரோவோட ஹெயிட்டை வந்து நம்ம வந்து செட் பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது. இந்த ரோ இதான் இந்த ரோவோட ஹெயிட், இந்த கேப்பை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹெயிட்டுங்க யூஸ் ஆகுறது. அதே மாதிரி இந்த விட்த் இருக்குல்ல, இந்த விட்த்தை வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் வேணும் அப்படின்னு செட் பண்ணுறதுக்கு தான் இந்த விட்த் அப்படிங்கிற ஆப்ஷன். சரியா? ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல இப்போ வந்து இப்போ ஹெயிட் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ நேம் அப்படிங்கிற செல்லில் இருக்கிறேன் நான் வந்து இப்போ ஹெயிட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டும் பொழுது என்ன செய்து இறங்குதா? அதே இது நீங்கள் இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இதிலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹெயிட் வந்து இப்படி இப்படி ஏற்றுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கூட்ட கூட்ட என்ன செய்யும், இப்படி குறைஞ்சி இப்படி ஏறிக்கிட்டே வரும். சரி, அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே விட்த் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ விட்த்து நீங்கள் பாருங்கள், இந்த செல்லில் கிளிக் பண்ணும்போது விட்த் 5.3 இருக்குது, இந்த செல்லில் கிளிக் பண்ணும்போது 5.3, இந்த செல்லில் கிளிக் பண்ணும்போது 5.3. இப்போ உதாரணமாக நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், 2.44 மாறும். ஸோ அப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னா இதை நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது இப்படி இப்படி அட்ஜஸ்ட் ஆகிக்கிடும். சரி, இதுதான் வந்து விட்த்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மெத்தட். சரி சார், இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து எல்லா காலமுமே எனக்கு வந்து காலம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ இது ஒரு சைஸு விட்டு 5.3 இருக்குது, 4.1 இருக்குது, 8.16 இருக்குது. இல்லை எனக்கு ஒன்று போல் வேணும் அப்படின்னா, உதாரணமாக 8.6 வேணும்னா 8.16 இந்த ஏஜுங்கிற செல்லில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் காலம் அப்படிங்கன்னு கொடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். ஏஜ் அப்படிங்கிற செல்லோட வித்து இந்த அகலம் இருக்கு இல்லையா, இந்த அகலம் மாதிரியே மற்றது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிபியூட் காலம் கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே எல்லாமே அட்ஜஸ்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரோல் நம்பர் அப்படி வச்சுக்கிறீங்க, வச்சுட்டு இதுக்குள்ளே அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூட் காலம் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த காலம் வந்து இங்கே என்ன சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இதை இன்னும் கொஞ்சம் வந்து அப்புறம் 4.8 கொடுத்தேன்னா ஸோ இதில் வந்து ஹையஸ்ட்டாக எது இருக்கோ அதை வந்து எடுத்துக்கிடுது. சரி, அதாவது ஈவனாக இருக்கிற மாதிரி அது வந்து கொண்டு வந்துடும். ஸோ அதுதான் வந்து இந்த வித்து செட் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி ரோவும் ஈவனாக இருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு ரோ வந்து இப்படி இப்படி குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ டிஸ்ட்ரிபியூட் ரோஸ் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அட்ஜஸ்ட் ஆயிரும். சரியா? ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறமா இதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து இதில் வந்து இந்த கார்னரில் அலைன்மெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த அலைன்மெண்ட் அப்படிங்கிற இந்த ஏரியா இது வந்து எங்கே இருக்குது? டேபிள் லேஅவுட் அப்படிங்கிற மெனுவில் இந்த ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், அலைன்மெண்ட்டில் இந்த பட்டனை கிளிக் பண்ண அலைன் சென்டர் கொடுக்கும்போது அந்த டேபிளுக்கு சென்டரில் வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது பாட்டமில் வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடில் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், இப்படி செலக்ட் பண்ணிக்கணும். உதாரணமாக இது வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வேணும்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரைட் சைடில் வேணுமா, அதே டேபிள் லேஅவுட்டில் போயிட்டு ரைட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கணும். இல்லை இது வந்து டெக்ஸ்ட் டைரக்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. டெக்ஸ்ட் டைரக்ஷன் கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சாய்வாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி மாற்றணுமா, அது மாற்றுறதுக்கு இந்த டெக்ஸ்ட் டைரக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் வந்து இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆப்ஷன்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் செல் மார்ஜின் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். செல் மார்ஜின் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ இதுதான், இது வந்து ஒவ்வொரு பாக்ஸும் ஒரு செல்லு. அப்போ அந்த செல் மார்ஜின் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டாப்பில் எவ்வளோ சென்டிமீட்டர் வேணும், பாட்டமில் எவ்வளோ சென்டிமீட்டர் வேணும், ஸோ லெஃப்ட்டில் எவ்வளோ வேணும், ரைட்டில் எவ்வளோ வேணும்னு செட் பண்ணிங்கன்னா இந்த கேப் இருக்குல்ல, இந்த ஏஜுக்கும் இந்த இதுக்கு இடையில உள்ள கேப், ஸோ இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்பை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அந்த செல் மார்ஜினில் போய் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இன்னொரு வழி எது இருக்குதா அப்படின்னா இதான் செல் மார்ஜினில் போயிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து செல் மார்ஜின் அப்படிங்கிறது. ஸோ ஃபைனலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செலக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது, இதை வந்து இப்படி ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறது சிரமமாக இருக்குன்னா ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் இப்போ 1001ங்கிற ரோவை நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த செலக்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரோ அப்படின்னு இருக்கும், ரோ செலக்ட் ஆகிடும். சரியா? ஸோ எப்படி செலக்ட் பண்ணணுமோ நேராக செலக்டில் போயிட்டு நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? சரி, அடுத்தது ஆட்டோ ஃபிட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா ஆட்டோ ஃபிட் அப்படின்னு கொடுக்கும்போது இப்போ ஆட்டோ ஃபிட் கண்டென்ட்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி செல்லுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகும். இப்படி அட்ஜஸ்ட் ஆகிக்கிட்டே வரும்.
ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட்டோ ஃபிட் டு விண்டோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன விண்டோவுக்கு தகுந்தபடி அது வந்து அட்ஜஸ்ட் ஆகி நிற்கும். ஸோ உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் வராது. சரியா? இதுதான் வந்து ஆட்டோ ஃபிட். சரியா? இல்லை சார் எனக்கு வந்து இந்த காலமோட வித்தே எனக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது அப்படின்னா எப்படி செய்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸி. இதிலே ரைட் கிளிக் பண்ணுங்கள். இதில் டேபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் போனீங்கன்னா காலம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் ப்ரிஃபர்டு வித்துன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து அட்ஜஸ்ட் ஆகிருக்கும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து இங்கே நீங்கள் auto fit to fixed column width, sorry auto fit கண்டென்ட்ஸ்னு கொடுத்துக்கோங்க. இது வந்து ஒரே லைனாக இருக்கிறனால அந்த பிரச்சனை வருது. ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு இப்படி ஒரு பிரேக் பண்ணிக்கோங்க. பிரேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரேக் பண்ணிக்கோங்க. பிரேக் பண்ணிவிட்டு இப்போ போய்ட்டு என்ன செய்யுங்க, ரைட் கிளிக் பண்ணுங்கள், டேபிள் ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. இதில் ப்ரிஃபர்டு வித் அப்படிங்கிற கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன செய்யுங்க, ஒரு இதை செட் பண்ணிக்கோங்க. 1 சென்டிமீட்டர் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகி நிற்கும். சரியா? ஸோ இது வந்து ஆட்டோ ஃபிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன். ஓகே, ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஹெட்டர் ரோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை பற்றி நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. ஸோ அதையும் ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.